ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். Dhivya Teaching Center நான் உங்கள் திவ்யலட்சுமி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா first week study plan வந்துட்டு எப்படி படிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் அதன் பிரகாரம் வந்து டெய்லி படிச்சுட்டு வாங்க. டெய்லி படிக்கிறதுக்கு நம்மளோட வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நான் எக்கனாமிக்ஸுக்கெலாம் நல்லா ஷார்ட்கட்லாம் சொல்லி கொடுத்துருப்பேன். அப்புறம் ரிவிஷன் நோட்ஸ் வந்துட்டு எப்படி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அதோட நோட்ஸ் மட்டும் நான் பெய்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் தருவேன், சரிங்களாங்க? நீங்கள் வந்து பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க யூடியூப் ஸ்டூடெண்ட்டு, சரிங்களா? அப்புறம் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து கிளாரிட்டியாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம பேட்ச் நேம் வந்துட்டு அரசு அதிகாரிகள். நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அரசு அதிகாரி ஆகணும்னு அதை நினச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த பிளேஸில் போய் உட்கார்றேன், நான் வந்துட்டு சைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷப்பட்டுகிட்டே இருக்கணும், சரிங்களா? அது சும்மா கவலைப்பட்டு நினைக்கக்கூடாதுங்க, சந்தோஷப்பட்டு நினைக்கணும். அப்போ தான் அந்த இடத்துக்கு போவீங்க, புரியுதுங்களா? ஓகேங்க. First week study plan P D F, அதாவது டெய்லி லைவ் வந்துட்டு வந்துருங்க. எல்லாத்துக்கும் இது ஃப்ரீ தான், சரிங்களா? Free live test plus revision, ஓகேங்களா? Morning six to six thirty ரிவிஷனுங்க, night nine to nine thirty revision, ஓகேங்களா? First revision nine to nine thirty வந்துட்டு உங்களுக்கு டெஸ்ட்டு மாதிரி கொடுக்கலான் இருக்கேன், நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அக்டோபரில் என்ன படிக்கணும் அப்படின்னா தேர்ட்டீன் தானேங்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போது இயல் ஒன்று வந்து படிக்க போகிறீங்க. அப்புறம் வந்து அப்படியே தாங்க இயல் இரண்டு, இயல் மூன்று, நான்கு இப்படி பதினேழாம் தேதி வரைக்கும் படிக்க போகிறீங்க. பதினெட்டாம் தேதி உங்களுக்கு ரிவிஷன், ஃபுல் ரிவிஷன், சரிங்களா? ஏன்னா டெய்லி நான் ரிவிஷன் கொடுத்துட்டே வர்றேன். பதினெட்டாம் தேதி நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து உட்காந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணணும், சரிங்களாங்க? அப்புறம் பத்தொன்பதாம் தேதி காலையில் வந்து பெய்டு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துட்டு நான் வந்து கொஷின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் யூஸ் பண்ணி டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டு வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து ஃப்ரீயாக அட்டன் பண்ணணுன்னா நீங்கள் லைவ் வந்துடுங்க, சரிங்களாங்க? ஓகே, டே ஒன் வந்துட்டு லெவன்த் எக்கனாமிக்ஸ் ஃபஸ்ட் லெசன் படிக்கணும். நான் ஃபுல்லாக வந்து டீச் பண்ணி போட்டிருக்கேன், அதற்குரிய ரிவிஷன் பாயிண்ட் கொடுத்துருக்குறேன், ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. டே டூ வந்துட்டு லெவன்த் எக்கனாமிக்ஸில் செகண்ட் லெசன். இந்த லெவன்த் எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட் லெசன் மட்டும்தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். செகண்ட் அண்ட் தேர்ட் லெசன் ரொம்ப குட்டி குட்டி லெசன் நான் உங்களுக்கு வந்து டீச் பண்ணி போட்டுடுறேன். இந்த டென்த் எக்கனாமிக்ஸ் வந்துட்டு ஃபோர்த் டே வந்து படிக்க போகிறீங்க. இதுக்கு பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுத்துறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் வந்து டெலிகிராமில் எல்லாத்துக்குமே சென்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஓகேங்களா? இன்னும் தமிழ் மட்டும்தான் பண்ணணும், அதையும் சென்ட் பண்ணிடுறேங்க. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்சில் வந்துட்டு ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோன்னு கேட்டுட்ருக்கீங்க, தௌசண்ட் ருபீஸ், ஓகேங்களா? நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, double nine triple four double seven five two four. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எப்படி ஜாயின் பண்ணுங்கிறத சொல்லுவேன். ஏன்னா வந்து பன்னெண்டாம் தேதியோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம தேர்ட்டீன்லேருந்து டெய்லி ரிவிஷன் டெய்லி டெஸ்ட்டு கொண்டு போகிறதுனால நீங்கள் அதை மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்ருக்குறேங்க. தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. யாருமே இது மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்ததே இல்லை. இது நான் வந்து படித்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸில் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகியிருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கும் வந்துட்டு இந்த மெத்தட்ஸ் செட் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது நம்பினால தான் ஒரு இருபத்தி நாலு பேர் இப்போ வரைக்கும் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? சரி, ஓகேங்க.
ஓகே, இப்போது பெய்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு உங்களுக்கும் ஃப்ரீ ஸ்டூடெண்ட் யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு நான் வந்து என்ன வந்து டீச் பண்ணி போகிறேன்னா அவங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அவங்க அவங்க வந்து டெஸ்ட்டு அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் அவங்க எப்படி வந்து இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்போது அவங்க எதில் லேக் ஆகி இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்து அவங்கள வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? இதுதான் பெய்டு ஸ்டூடெண்ட்டுக்கும் உங்களுக்கும் இருக்க வித்தியாசம். ஏன்னா அவங்க என்னை நம்பி சேர்ந்துருக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு நான் ஒரு மற்றவங்களோட இதை விட அவங்களுக்கு நான் ஒரு சிறப்பு கவனம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து அவங்க என்னோடய கைடன்ஸ் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பேசிக் ஸ்பீட் மேக்ஸுங்க. இதில் ஃபிஃப்டி ஸ்கொயர் வந்து படிக்கணும். ஒன் வீக்கில் இதான் நீங்கள் பண்ண போகிறீங்க. தேர்ட்டி க்யூப் வந்து படிச்சுக்கணும். புரியுதுங்களா? அடுத்து ஒன் டு டுவெல், அதாவது டேபிள்ஸ் வந்து செகண்ட் டேபிளில் இருந்தால் படிப்போம், நான் அப்படியே கொடுத்துருக்குறேங்க. டேபிள்ஸ் படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒற்றைப்படையில் வரக்கூடிய பதிமூன்று, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த டேபிள்ஸ் எல்லாமே படிச்சுக்கணுங்க. பெய்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு சிறப்பு கவனம் வந்து எதனால் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அவங்க என்னை நம்பி இவ்வளவு குறுகிய காலங்களில் என்னை நம்பி அவங்கள சேர்ந்துருக்குறாங்க. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நான் ஒரு பெஸ்ட்டை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், நல்லா சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுதாங்க. அதனால் அவங்க ஃபோன் நம்பர் இருக்குது, அவங்க நேம் எனக்கு தெரியும். நான் என்னன்னாலும் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், என்ன எப்படி இருக்கிறீங்க, என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்களாக வந்து விருப்பப்பட்டு படித்தாதான் உண்டு, நீங்களாக தான் பார்த்தா உண்டு. ஸோ நீங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் கே எப்படி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோஸில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். புரியுதுங்களா? நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்டும் வந்துட்டு தான் இருக்குது, பாசிட்டிவ் கமெண்ட்டும் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் பாசிட்டிவ் கமெண்ட்டு தான் எனக்கு நைன்ட்டி நைன் பர்சன்ட் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்டு தான். அதனால தான் வந்து நான் உங்களுக்கு கிளாஸ் நிறைய பேர் எனக்கு தனியாக வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கிளாஸ் வந்துட்டு எனக்கு பெய்ட் கிளாஸ் கொடுங்கன்னு. பெய்ட் கிளாஸில் ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே வந்துட்டு ஃப்ரீயான கிளாஸ் தான், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இந்த பிடிஎஃப் வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீ ஒன்று நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இல்லைனா பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி இப்படி முடிச்சுட்டே வாங்க. லைவ் அட்டன் பண்ணுறீங்க, ரிவிஷன் பண்ணுறீங்க, டெய்லி இப்படி படிக்கிறீங்க, அழகாக நீட்டாக நம்ம வந்து நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சு வச்சுருவோம். புரியுதுங்களா? அப்புறம் வந்துட்டு இன்னொருத்தவங்க ஏதோ சிலபஸ் மாறப்போதாமான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஆள் மட்டும் கேட்டிருந்தாங்க. சிலபஸ் மாறினா மாறிட்டு போகுதுங்க, காலங்காலமாக மாறிட்டு தான் இருக்குது. என்ன மாறினாலும் அதே ஜிஎஸ் அதே தான் படிக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒன்று சேர்ப்பாங்க, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒன்றை வந்து வெளியில் எடுத்துருவாங்க, இதை படிக்க வேண்டாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? தமிழுக்குலாம் இப்போ தானேங்க மாற்றிருக்கிறாங்க, அதுக்குள்ளெல்லாம் வந்து சிலபஸ்லாம் இது பண்ண மாட்டாங்க. அவங்க எங்கே பார்த்துட்டு என்கிட்ட கேட்டாங்கன்னு தெரியல. சரிங்களா? ஓகேங்க, நல்லா படிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னன்னாலும் சரி ஸ்கூல் புக்கை படிச்சு தானேங்க ஆகணும், என்ன சிலபஸ் மாற்றினாலும். புரியுதுங்களா? ஓகே, நீங்கள் இதன் பிரகாரம் வந்துட்டு படிங்க, போதுமானது. இது போக உங்களுக்கு தினம் படிக்க வேண்டியவைன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறேன். இது நான் உங்களுக்கு முதல்ல இருந்தே சொல்லிகிட்டே இருக்கிறேங்க. ஆட்சி சுலகராதியிலேருந்து இப்போ கொஷின்லாம் வந்துட்டு இருக்குது. அதனால் ஃபைவ் பேஜஸ் டெய்லி படிங்க. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்து ஷார்ட்கட் போட்டு படிங்க. இல்லை அப்படின்னா ஷார்ட்கட்டுக்கு நான் ரெண்டு மேமை வந்துட்டு ஆல்ரெடி கேட்டிருக்கேன். பட் எனக்கு ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சேர்ந்ததுக்கப்புறம் வேணால் ஜாயின் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்கள ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? வேணா சொல்லுங்கள், இல்லைன்னா நீங்களே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஷார்ட்கட் போட்டு படிங்க. ஆனால் டெய்லி ஃபைவ் பேஜஸ் நீங்கள் படித்தே ஆகணும். அப்போ தான் வந்துட்டு ஒரு டூ ஃபிஃப்டி டேஸில் முடிக்க முடியும். ஏன்னா அதில் அவ்வளவு வார்த்தைகள் இருக்குது. அப்புறம் அயற்சொல் அகராதி வந்துட்டு ரெண்டு பேஜஸ் வந்து டெய்லி படிங்க. மீனிங் புரிஞ்சு படிக்கணும், புரியுதுங்களா? அடுத்து மரபு தொடர் நான் ஐந்து வார்த்தைகள், அதாவது ஒரு வாரத்துக்கு நீங்கள் இருபத்தி ஐந்து மரபு தொடர்கள் படித்து முடிச்சிருவீங்க. அப்படி படிச்சிங்கன்னா ஒரு இரநூத்தி பத்து நாளில் வந்து இது எல்லாத்தையும் ஃபுல்லாக முடிச்சிடலாம். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிங்கன்னா தான் ப்ரெஷர் இல்லாமல் நீட்டாக மெதுவாக வந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். அவசரப்பட்டு படிக்கிறவங்களாம் அந்த ஃபீல்டை விட்டு சட்டுன்னு வெளியில் போயிடுவாங்க, புரியுதுங்களா? யார் ஒருத்தவங்க நிதானமாக படிக்கிறீங்களோ அவங்க தான் இந்த ஃபீல்டில் வந்து கடைசி வரைக்கும் போய் ஜாப் வந்து எடுக்க முடியும், புரியுதுங்களா? ப்ரெஷர்லலாம் படித்தோம்னா கண்டிப்பாக ஜாபுக்கு போகவே முடியாதுங்க. அடுத்து நான்காவது வந்துட்டு பழமொழி நானூறு. நான் இது வரைக்கும் வந்து மூன்று நாட்களுக்கு வந்து பழமொழி நானூறின் அடிப்படையில் டெய்லி இரண்டு இரண்டு படிக்கணும்னு சொல்லி பதிவிட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் உங்களுக்கு தர்றேன். நான் இரநூறு நாளைக்கு கரெக்டாக கொடுத்துட்டே வருவேன். நீங்கள் நானூறு பழமொழிகளையும் படித்து முடிக்கணும். தினம் ஒரு புணர்ச்சியின் அடிப்படையில் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு டெய்லி புன ஆல்ரெடி நான் புணர்ச்சி வகுப்புகள் போட்டிருக்கேன். இருந்தாலுமே நான் ஐந்து புணர்ச்சியாக எடுத்து போட்டுறேன். நீங்கள் டெய்லி ஒன்றா வந்துட்டு அதை வந்து டிவைட் பண்ணி படிச்சுக்குங்க. புணர்ச்சி மட்டும் நீங்களே எழுதி வச்சு படிங்க, சரிங்களா? ஏன்னா அஞ்சு அஞ்சு தானங்க இருக்குது. இப்படி படிச்சிங்கன்னா தான் நீங்கள் சேர்த்து எழுது பிரித்து எழுதுல எப்படி கஷ்டமாக கேட்டாலும் உங்களால் போட முடியும், புரியுதுங்களா? சரிங்க, எல்லோரும் நல்லா படிங்க. நீங்கள் கேட்டதுனால தான் நான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். இதோட பிடிஎஃப் லிங்க் நான் கீழே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு பின் பண்ணுறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு படிங்க, சரிங்களா? என்னை நம்பி படிக்கிறவங்க படிங்க, அவ்வளோதான். இது வந்து என்னை நம்புறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுங்க. ஏன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் என்னை நம்பி நிறைய வந்துட்டு பாசிட்டிவ் கமெண்ட் தான் கொடுக்குறீங்க. அவங்களுக்காக நான் இந்த கிளாஸஸை வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவேன். நீங்கள் நம்பிக்கையாக படிங்க. கடைசி வரைக்கும் நான் உங்கள் கூட இருந்து எல்லா வகுப்புகளையும் முடித்து கொடுப்பேன். தைரியமாக படிங்க, சரிங்களாங்க? சரிங்க, நன்றி, வணக்கம்.